Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் கவலைகள் நீங்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக கடகராசிக்கு அமையும் போது மெயினாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசினியர்களே, உங்களுடைய உழைப்பு கடுமையானதாக இருக்கும், உங்களுடைய வியர்வை அதிகமானதாக இருக்கும், உங்களுடைய உழைப்பு அதிகமானதாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கும் உங்களுடைய உயர்வுக்கும் அல்லது உங்களுடைய வியர்வைக்கும் நல்ல ஊதியம், நல்ல லாபம் கிடைச்சதா? எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைச்சதா கேட்டால் இல்லைன்னு தான் இருக்கும். அப்போ உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சதா இல்லைன்னு இருக்கும். அப்போ எடுத்த காரியங்களில் தோல்விகள் கிடைத்திருக்கும். இதெல்லாம் கடந்த கால சுவடுகள். கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி தரக்கூடிய வகையிலே இந்த மாதம் அமைகிறது. எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி அடையும், நினைத்த காரியம் பூர்த்தியாகும். கவலைகள் நீங்கக்கூடிய மாதமாக, கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி அன்பர்களே.
பொதுவாக உங்கள் லாபஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவன், அதோடு மட்டுமல்ல மெயினாக கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் உங்கள் 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய குருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உங்கள் வீட்டில் கடகத்தில் வந்து அமைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான அதியோகம்னு சொல்லுவாங்க. இதை ஒரு மிகப்பெரிய அதியோகம் என்று சொல்லுவார்கள். 9ஆம் அதிபதி அமர்வதற்கு வீடு கொடுத்த மிகப்பெரிய ஒரு தனவான் அந்த சுக்கிரன் உங்கள் ராசியிலே வந்து அமைந்திருப்பது. அதோடு மட்டுமல்ல, கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் 4, 11 கூடையவன் சுபராக வரக்கூடிய அந்த சுக்கிரன் 11ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ ஒரு நிலையான ஒரு தனயோகம், நிலையான ஒரு பணயோகம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நிச்சயமாக கவலை வேண்டாம் கடகராசி என்பவர்களே, நிலையான வருமானம் வந்து சேரும். நிலையான வருமானம் வந்து சேரும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். நிச்சயமாக நிலையான வருமானம் இருக்கும், ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் இருக்கும். கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. இல்லை சாமி, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், எனக்கு பெருத்த நஷ்டம் வந்துடுச்சு, என்ன மாதிரி நஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது, இருக்கிறது எல்லாம் போச்சு, இந்த மாதிரி எல்லாம் கவலைப்படுகின்ற கடகராசி நேயர்களே. ஏன்னா நம்ம நிறைய பேர் நமக்கு தெரியும், அதிலும் குறிப்பாக நிறைய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தோப்பு துறவுகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக இந்த திருப்பூர் சைடில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் இந்த சேலம் நாமக்கல் சைடில் தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மிஷின் தறி வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ப்ளூ மெட்டல்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோயம்புத்தூர் சைடில் ஃபேக்ட்ரிஸ் வச்சு ரன் பண்ணக்கூடியவங்க, இந்த சைடு திருநெல்வேலி எடுத்துட்டாக்கா அவங்க வந்து ஃபேக்ட்ரிஸ், அவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், இன்னும் புதுசாக வந்திருக்கக்கூடிய பசங்க, படிச்சுட்டு புதுசாக வந்திருக்க பசங்களை என்ன பண்ணுறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 2 வாட்டி 3 வாட்டி காசு கொடுக்குறாங்க, 4வது வாட்டி ஏமாற்றிடுறாங்க. இந்த ஸ்டாக் மார்க்கெட் பிஸ்னஸ் வந்து சீட்டிங் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது நாளுக்கு நாள். எத்தனையோ கடகராசி பசங்க, சின்ன பசங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு அங்கே கூடிய வருமானத்தை எடுத்து ஸ்டாக் பிஸ்னஸில் போகிறாங்க. 4 லட்சம் 5 லட்சம் 3 லட்சம்னு போட்டு ஒரு 8 லட்சம் 10 லட்சம் உங்கள்கிட்ட வாங்கின உடனே ஓடி போயிடுறான் அவன். அப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்கு. பணம் கொடுத்து ஏமாறுவது அல்லது பணம் கட்டி ஏமாறுவது போன்ற பலவிதமான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, அல்லது நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம், தொழில் ஆரம்பித்து ஒருத்தரை நம்பி ஏமாந்துருக்கலாம், அல்லது நான் பெருசாக செய்து கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து உங்களை ஏமாற்றிருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்லுவாங்க, ஆனால் நஷ்டம், அவ்வளோதான் விஷயம்.
கஷ்டம்தான் உங்களுக்கு மிஞ்சி இருக்கும். அந்த கஷ்டத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் வேண்டுமானால் வேறுபடலாம், ஊருக்கு ஊர் அது வேறுபடலாம், வீட்டுக்கு வீட்டுக்கு மாறுபடலாம். ஆனால் கஷ்டங்கள் நிலைத்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிஸ்னஸ் கஷ்டங்களில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களை, இதோ உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்குது. உங்களுக்கு ஒருத்தர் நல்ல வழிகாட்ட போகிறாங்க, நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல குரு உங்களுக்கு அமைய போகிறாங்க, நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமைய போகிறது. குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக அருணகிரிநாத பெருமானை வழிபாடு செய்வது, திருவண்ணாமலை சென்று வருவது, திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது இந்த கடகராசிக்கு இந்த ஆடி மாதத்துக்கான பரிகாரமாக அமைகின்றது. ஆடி மாத பௌர்ணமி என்று சற்று முன்பாகவே சென்றிருந்து இரவு பொழுது வருவதற்குள் 5 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டு கிரிவலத்தை ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய அஷ்டவிதமான அஷ்டலிங்கங்கள் மற்றும் 8 விதமான ஆசிரமங்கள், அதோட சிவபெருமான் தரிசனம் இவையெல்லாம் செய்து வீடு திரும்புவது சிறப்பு. அப்போ கடகராசி நேயர்களே, திருவண்ணாமலை வழிபாடு இந்த மாத பரிகாரமாக உங்களுக்கு அமைகின்றது. அப்போ செய் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், கம்பெனிகள் ப்ராப்ளமாக இருக்கலாம், வருமானம் பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் ஸ்ட்ரகிளிங்காக இருக்கலாம், தொழில் ஸ்ட்ரக்காகி போய் நின்றுருக்கு சாமி, தொழிலே நடக்கலை, அல்லது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப சூப்பராக போயிட்டு அந்த பிஸ்னஸ் வந்து இப்போ ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. எனக்கு இது ஒரு ரெமெடி சொல்லுங்கள், இதை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் ரன் ஆகிறதுக்கு கொஞ்சம் எனக்கு சான்ஸ் கொடுங்க, இந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான நல்ல நேரம் பிறந்திருக்கின்றது. குடும்ப கஷ்டங்கள் அல்லது வியாபார கஷ்டங்கள் விலகும்.
கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அஷ்டம சனியில் அல்லல் பட்டு இருந்த நீங்கள் குரு பயிற்சியில் குபேர்னா ஆகக்கூடிய வாய்ப்பில் வந்து நல்ல விஷயமாக நடக்க போகிற விஷயமா இருந்து நல்ல மேன்மையாக இருந்து நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க. போதாக்குறைக்கு இந்த ஆடி மாதத்தில் நல்ல யோகங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இன்னும் அதிகமான வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. சந்தோஷமான விஷயம் தான் சொல்லியிருக்கேன் கடகராசிக்கு. ஏனென்றால் இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்திலே குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகமும் ஏற்பட்டிருக்கு. இந்த ஆடி மாத துவக்கத்தில் குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போ குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது, குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும், செல்வாக்கு, அந்தஸ்து உயரும். அந்தஸ்து எப்படி உயரும்? பணம் வந்துட்டாலே நிறைய நாலு வகையில் பணம் வரும். நிறைய உங்கள் செய்யக்கூடிய வருமானத்தில் நல்ல தொழில், உத்தியோக, வியாபாரத்தில் நல்லா சிறந்து விளங்குவீங்க. அப்போ சரளமாக பணம் வந்துன்னு இருக்கும். இது இல்லாமல் எதனா ஒரு வகையில் ஒரு பதவி கிடைக்கும். அது ஆன்மீகத்தில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க aanmegam, சமூக சேவை, அரசியல் எல்லாமே இருப்பாங்க. இந்த மூணுத்துல முக்கியமாக இருப்பாங்க. சினிமா இது மாதிரிலாம் கூட அந்த வரும்.
உயர்வுகள், பதவி உயர்வுகள் ஏற்படும். பொருத்தமான பதவி உங்களுக்கு கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் இல்லாமல் வந்திருக்கும். உங்களை கவனிச்சிருந்துருப்பாங்க இவ்வளோ நாள், இவர் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு. அந்த பதவி வந்து சேரும்போது உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட பதவி உயர்வுகள், வசதி வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரும். அதாவது ஒரு வேலை முடிக்குமா நினைப்பீங்க, முடிஞ்சிடும். ஒரு இடத்துலேருந்து பணம் வரணுமா நினச்சிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக வந்துடும். கடைசி மினிட், லாஸ்ட் மினிட் சொல்கிறோம் இல்லையா, அப்பா எனக்கு கடைசி நேரத்தில் தான்ப்பா சரியாயிடுச்சு. அதுதான் இப்போ உள்ள காலகட்டங்கள். கடகராசிக்கு கடைசி நேரத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் மனசை சந்தோஷமாக வச்சுங்க, மனசஞ்சலம் வேண்டாம், தவறான முடிவுக்கு போக வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அந்த பொதுவான ராசி பலன் பார்க்கும்போது கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது, கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. அப்போது அந்த ராசிக்குண்டான பலன் கண்டிப்பாக எல்லாருக்குமே நடக்கும். அது இந்த பதிவில் கண்டிப்பாக சொல்கிறேன். தசாபக்தி பலன் இருந்தாலும் சுய ஜாதக பலன் இருந்தாலும் இந்த ராசிக்கு உண்டான பலன் கண்டிப்பாக நடக்கும். அதுதான் நிறைய பேர் நடந்துன்னு இருக்குது. கோடிக்கணக்கான மக்களுக்கு பார்க்குறவங்களாம் நடக்குதான். எல்லாமே கமெண்ட்ஸில் போடுறீங்க. இப்போ அந்த காலத்துலலாம் வந்து சொல்லுவாங்க, லெட்டர் போட்டு எழுதுவாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துன்னுவாங்க. இப்போலாம் ஃபோன்லேயே சொல்கிறாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பெரும்பாலும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து விதிவிலக்காக இருக்காங்க. அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா அவங்களுக்கும் நல்லா நடக்கணும் தான் நம்ம வேண்டிக்கிறோம். நான் எப்பயுமே வந்து இப்போ ராசி பலன் சொல்லும்போது என்ன சொல்கிறேன், கடைசியில் நான் இறை சக்தியை வேண்டிக்கிறேன், உங்களுக்கும் நல்லா நடக்கணும் தான் நான் வேண்டுறேன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கும் தான் நல்லது நடக்கும். அதனால் கவலைப்பட வேணாம். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் கேதுவுடைய பலனும் உங்களுக்கு அபரிதமாக கிடைக்க போகுது. அப்போது விநாயகர் வழிபாடும் காளி வழிபாடும் வச்சுக்கணும். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் விநாயகர் வழிபாடு, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் காளி வழிபாடு வச்சுக்கலாம். அமாவாசை பௌர்ணமியில் காளி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது ஆடி மாதன்ற போது அம்மன் மாதம் சொல்லியிருக்கேன். அப்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த உக்கிர தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லாமல் நீங்கள் நினைத்த விஷயம் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நடக்கும். ரொம்ப நாளாக மனசில் நினச்சிருப்பீங்க, ஒரு வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், நினச்ச பொருள் வீட்டுக்கு வந்து சேரணும், இவர் நம்மளோட பழகிற நட்பாக வந்தார்னா நல்லாயிருக்குமே நினச்சிருப்பீங்க, அவங்க வந்து சேருவாங்க. காதல் விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக தள்ளி போயினே இருக்கும், என்ன ஆகுமோ ஏதோ நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்களும் காதல் கை கூடும், அது திருமணத்தில் முடியும். இது மாதிரிலாம் நடக்கும் கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். இந்த ஆடி மாத கிரகநிலை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் 8ல் இருந்தாலும் இப்போது வக்ரகதியில் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. சண்டை சச்சரவாக இருந்த மனைவி வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும். பங்காளிகள் பிரிஞ்சு போயிருந்தால் கூட அவங்க வந்து மீண்டு சேருவாங்க, எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் போக்குவரத்து அதிகமாகும், நீங்கள் பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ தான் நடக்க போகுது. இந்த ஆடி மாதத்தில் தான். ஏற்கனவே பிரார்த்தனை பண்ணியிருந்தாலோ வேண்டுதல், அந்த சாமிக்கு வேணும், இந்த சாமிக்கு வேணும், அது மாதிரிலாம் சொல்லியிருப்பீங்க. ஐயோ போக முடியலையே, வர முடியலையே, செய்ய முடியலையே, அதெல்லாமே இப்போ இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுவீங்க. பிரார்த்தனை நிறைவேற்றினா பலன் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபங்கள் ஏற்றமாக இருக்க போகுது. எந்த தொழில் பண்ணாலும் லாபமாக இருக்கும். வியாபாரம் பண்ணாலும் லாபமாக இருக்கும். பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. கடை வச்சுருந்தீங்கனாக்கா, தொழில் வச்சுருந்தீங்கன்னா அடுத்த ஒரு தொழிலை விரிவுபடுத்துவீங்க. ஒரு கிளை தொழில் அதுலேருந்து உருவாகும். நிறைய பேர் வந்து சேருவாங்க, உங்க கூட சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இது மாதிரிலாம் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டுமே கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும், ப்ரொமோஷனும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதவி உயர்வு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த அரசியல், சமூக சேவை, aanmegam இதெல்லாம் வந்து பதவி உயர்வு கிடைக்கும்போது உத்தியோகத்துலேயும் பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைச்சி தான் ஆகணும். அதுக்காக நம்ம பாடுபட்டுருப்போம். நம்மளுக்கு இன்னும் வேலை கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், இன்னும் பதவி உயர்வு வரலேன்னு, கண்டிப்பாக பதவி உயர்வு வரும். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஏற்றமான பலன் தான் இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.